வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் ஒரு மகாதேவி என்ற திரைப்படத்துலேருந்து ஒரு பாடல், அது 1957 வந்தது. அதாவது பழைய பாடான்னு சொல்கிறதுக்கு இல்லை, இந்த பாடலோட சிறப்புகள் நிறைய இருக்குது, அதை நான் சொல்கிறேன். கவியரசர் கண்ணதாசன் மிக அழகாக எழுதியிருக்கிறார். அந்த மகாதேவி படத்தில் வசனமும் கவியரசர் கண்ணதாசன் தான். அவர் இந்த பாடலை எழுதுறது எப்படி எழுதியிருக்காருன்னா, ரெண்டு குழந்தைகளுக்கான தாலாட்டு, ரெண்டு அம்மாக்கள், ஒரு மன்னருடைய மனைவி ஒருத்தி பாடுறாங்க, அமைச்சரோட மனைவி ஒருத்தி பாடுறாங்க. மன்னருடைய குழந்தை, அமைச்சரோட குழந்தை, இந்த ரெண்டு குழந்தைகளுக்கான தாலாட்டு. இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கான தாலாட்டுலேயும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. என்னென்னா, ஒரு அரசனின் மனைவி வந்து அந்த குழந்தைய வர்ணித்து பாடுறாங்க. ஆனால் அமைச்சரோட குழந்தை வந்து ரொம்ப அதை பாடும்போது அந்த வீரம், ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வரிகள் தான். அது போக போக பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு பாடல், மிக அழகான பாடல். இதில் வந்து அந்த உற்சாகமாக தோழி பெண்கள் கூட கை தட்டிக்கிட்டே வர்றது, அந்த குழுவினர் பாடுறது கூட பாடுறது, அந்த மாதிரியான பாடல் அலங்காரங்கள்லாம் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களும் டி.கே. ராமமூர்த்தி அவர்களும் செஞ்சுருக்கிறாங்க. இந்த பாடலை எழுதிய கவியரசர் கண்ணதாசன் மிக சிறப்பாக எழுதியிருக்காரு. இது என்னென்னா, 7 சீர் 8 சீர். சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதிர்க்கம்மா. 7 சீர். 7 சீர் என்றால் மிக நீள சொல்லு தான் சீருன்னு சொல்லுவாங்க இலக்கணத்தில். பாடல் செய்யுள்னு வரும்போது அது சீருன்னு அதுக்கு பேர், சொல்லு தான் அதுக்கு சீருன்னு பேர். 7 சொற்கள் நிரம்பிய ஒரு வரி. அந்த ஒற்றை வரிக்கு ஏன் 7 சொற்கள்னா, அதாவது மெல்லிசை மாமன்னருக்கு அவருக்கு ஒரு டெம்ப்ளேட் பழக்கம் இருக்குது. என்னென்னா, ஒரு பணக்கார வீட்டு குழந்தைய தாளாட்டுறதா இருந்தால் மிகப்பெரிய ஒரு ஹாலில் தானே அந்த குழந்தைய தாளாட்டுவாங்க. அப்போது அந்த ஊஞ்சல் போயிட்டு வரத்துக்கு நிறைய இடம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வரிகள் அவ்வளோ தூரம் போயிட்டு இப்படி வர்ற மாதிரி அவங்க பாடுற மாதிரி. இப்போ தாலாட்டு பாடுறது எல்லாமே வால்ஸ் முறையில் அமைச்சிருக்கோம், அது ஒரு சிறப்பு. அதே மாதிரி அந்த நீளமான வரிகளாக இருக்கும். அதே மாதிரி குடிசையில் பாடுறாங்க, இல்லை ஏழ்மையானவங்க பாடுறாங்கன்னா சின்ன குறைந்த சீர்கள் கொண்ட சின்ன வரிகள். இப்போது பதிபக்தி படத்தில் சின்ன சிறு கண் மலர் செம்பவள வாய் மலர், ஏன்னா அந்த குடிசையோ அல்லது ஏழ்மையோ கொஞ்சம் தூரம் தான் போயிட்டு வரத்துக்கு, தொட்டில் போயிட்டு வரத்துக்கு இடம் இருக்கும். அதனால் அவங்க ரொம்ப பெருசு பெருசாலாம் நீட்டி நிமித்தி பாட மாட்டாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட்டு அவர் கொண்டு வர்றார். அந்த அந்த பாட்டெல்லாம் வச்சு அந்த அரண்மனையில் பாடுற வீடு பாடலாம், பெரிய வசதி படைத்த வீட்டில் பாடுற பாடலாம், குறுகிய ஏழைங்க இருக்கிற குறுகிய குடிசையில் பாடுற பாடலாம் நம்ம கண்டுபிடிக்கிற அளவுக்கு, நம்ம தெரிஞ்சிக்கிற அளவுக்கு அந்த வரிகள்லேயே அந்த ஒரு சிறப்பை வச்சு எழுதியிருப்பாங்க. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, அதுவும் 7 சீர் பாடல் தான். இந்த 7 சீரை பின்னால் வச்சு நிறைய பாடல்கள் பின்னால் வந்திருக்கு, அது நமக்கு இப்போ வேணாம்.
இந்த பாடலில் வந்து முதல்ல எடுத்தவொடனே அந்த குழந்தைக்கு பாடுறதுனால உற்சாகமாக அந்த தோழி பெண்கள்லாம் குதிச்சு உற்சாகமாக ஒரு துள்ளலோடு பாடுற மாதிரி, குதிக்கலை ஆனால் துள்ளல் பாடுவாங்கன்ற மாதிரி அந்த இசை, அந்த ஃப்ளூட் வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வாசிச்சிருக்கும். அதாவது பக்கத்து பக்கத்து சுரங்களை வாசிக்காமல் ஒரு சுரம் ரெண்டு சுரம் விட்டு விட்டு வாசிக்கும் போது அந்த ஒரு குதித்தல் தன்மை, ஒரு துள்ளல் தன்மை நமக்கு உணர முடியும். அது வந்து இசையில் சொல்கிறது. அதே மாதிரி அந்த ஃப்ளூட்டை வந்து ஒரு பிசிக்கோட்டை மாதிரி அந்த துள்ளல் இசையோட மாதிரி வாசிச்சிருப்பாங்க. அது ரொம்ப அழகது. அப்புறம் வயலின், மேண்டலின் இது எல்லாமே ரொம்ப அழகாக வரும். அந்த உடனே சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா, மங்காத கண்களில் மையிட்டு பார்த்தாலே தங்கமும் வைரமும் எதுக்கம்மா. ரொம்ப அழகான ஒரு வரிகள் இல்லையா அப்படின்னு பாடல். எம்.எஸ். ராஜேஸ்வரி. அப்போ எம்.எஸ். ராஜேஸ்வரி வந்து இந்த ஒரு படத்தில் எம்.எஸ். ராஜேஸ்வரி குழந்தைகிட்ட பாடும்போது குழைவான குரலை பாடுற மாதிரி அந்த எம்.எஸ். ராஜேஸ்வரி குரல். அப்புறம் அந்த கண்மூடும் வேலையிலும் கலை என்ன கலையேன்னு காதலன் எம்ஜிஆர் கணவர் கூட பாடும்போது ஒரு கதாநாயகியான பாவனையில் கதாநாயகி குரலாக பி. சுசீலா அம்மா குரல். அப்புறம் இன்னொரு இடத்துல வரும்போது இன்னொரு ஒரு குரல் வரும். இன்னும் ஒரு காத்திரமாக ஒரு போர்க்குணம் மாதிரி ஒரு கோபமாக பாடும்போது அது வேற ஒரு குரலை பாடுவாங்க. இப்படி ஒரே கதாநாயகிக்கு 3 விதமான குரல்கள் கொடுத்து இந்த படத்தை பாடியிருப்பாங்க. எம்எஸ்வி அவர்களின் குரல் தேர்வு, பாடல் பாடுறதுக்கான குரல் தேர்வு எப்படி எடுக்கிறாருன்றது கூட இந்த பாடல் ஒரு உதாரணம். அப்படியே ஒரு அருமையான ஒரு பாடல். ஓ சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா அப்படின்னு மிக அழகான வால்ஸ் இசையெல்லாம் போகிறது. அப்போ அந்த குழந்தைய வர்ணிக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த வயலின், மேண்டலின் இதெல்லாம் ஒரு இசை கிளாப்ஸ் எல்லாம் வருது. வந்தோடனே குழுவினர்லாம் கூட பாடுறாங்க. பாடினோடனே கண்ணாடி கன்னங்கள் காண்கின்ற வேளையில் எண்ணங்கள் கீதம் பாடுதே அப்படின்றாங்க. அந்த குழந்தையினோட பளபளன்னு மின்ற கண்ணாடி கன்னத்தை பார்த்த உடனே எண்ணங்கள் கீதங்கள்லாம் பாடுது அப்படின்னும் போது அந்த கீதங்கள் எப்படி இருக்குன்ற மாதிரி உடனே ஒரு ஆலாபனை கொடுத்துருப்பாரு மெல்லிசை மாமன்னர். கீதங்கள் பாடுதுன்னு வந்தோடனே கீதம் பாடணும் இல்லையா, அது பாட வச்சு ஒரு ஆலாபனை ஒன்று பாட வச்சு வச்சுருப்பாரு. ரொம்ப அழகது. அப்புறம் பேசாமல் பேசும் புருவங்கள் கண்டால் பேசாத சிற்பங்கள் எதுக்கம்மா. இந்த புருவத்தை பார்த்தா சிற்பங்கள் எதுக்கு அப்படின்னு அந்த தாய் வந்து அந்த குழந்தையினோட புருவத்தை கூட வர்ணிப்பதாக ஒரு பாடல் எந்த இலக்கியத்திலும் வந்ததாக எனக்கு தெரியவில்லை. நான் படித்த இலக்கியங்கள் வரை புருவத்தை ஒரு தாய் தன் குழந்தையின் புருவத்தை வர்ணித்து ஒரு பாடலும் இது வரைக்கும் நான் படித்ததில்லை. ரொம்ப அற்புதம் அது, ரொம்ப வியப்பாக இருக்குது அந்த வரிகளே. பேசாமல் பேசும் புருவங்கள் கண்டால் பேசாத சிற்பங்கள் எதுக்கம்மா அப்படின்னு சொல்லி இந்த தாய் வந்து தன் குழந்தை அழகை மட்டுமே பாடி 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 பாடுறாங்க. இப்போ அந்த அமைச்சரோட மனைவி எம்என் ராஜம். இங்கே வந்து சாவித்திரி பாடுறாங்க, மன்னரோட மனைவி. இந்த அரண்மனைக்கு மேலேருந்து ஒரு மேற்பகுதியிலேருந்து எம்என் ராஜா இந்த குழந்தை கூடவே விளையாட்டோம்னு சொல்லிட்டு சாவித்திரி குழந்தை இருக்கிற இடத்துல அந்த குழந்தைங்கெல்லாம் வரும்போது அந்த குழுவினர் கூடவே கை தட்டிக்கிட்டு ஓன்னு ஆலாபனை சொல்லிக்கிட்டு கூடவே உற்சாகமாக பாடிக்கிட்டே வர மாதிரி காட்டுறாங்க. இப்போ இவங்களுக்கான பல்லவியே வேற மாதிரி இருக்குது. என் செல்வமே என் ஜீவனே அப்படின்றாங்க. செல்வமே என் ஜீவனே, செல்வமே என் ஜீவனேன்னு ஒரு 6-7 இடத்துல வருது. ஏன்னா இந்த குழந்தை வந்து சாவித்திரியை வந்து எம்என் ராஜம்மரோட கணவன் PS Veerappa வந்து சாவித்திரி என்ன மணந்துக்கோ அப்படின்னு, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்தாச்சு, இன்னொருத்தர் மனைவி வந்து என்ன மணந்துக்கோ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க சாவித்திரி மறுக்கிறதுனால உன் குழந்தைய கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுவார். அப்படி குழந்தைய கொன்னா கூட பரவாயில்ல, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சாவித்திரி மறுக்கிறதுனால அவங்க குழந்தை எப்படியும் கொன்னுடுவாருன்னு தெரிஞ்சு தன்னுடைய கணவன் செய்கிற தப்புக்கு பிராயச்சித்தமாக எம்என் ராஜம் தன் குழந்தையை அந்த சாவித்திரி குழந்தைக்கு பதிலாக இட்டு அந்த சாவித்திரி குழந்தையை காப்பாற்றிடுறாங்க. அது ஒரு பின்னால் அது ஒரு உணர்ச்சிபூர்வமான ஒரு பாடல் காட்சி. அது வேணாம், கதைக்காக சொல்கிறேன். அப்படி தன் குழந்தைய வந்து அப்பா பண்ணுற தப்புக்காக குழந்தை முன் வந்து தியாகம் செய்ய போகிறதுனாலே எனக்கு தெரியல, இந்த குழந்தை ஒரு வீர குழந்தையாக கவியரசர் கண்ணதாசன் காட்டிக்கொண்டே வருகிறார். அதுக்கு அதே மாதிரி அந்த அம்மா வந்து அந்த குழந்தை பெரிய மனமில்லாமல் என் செல்வமே, என் தெய்வமே, என் ஜீவமே அப்படின்னு அப்படியெல்லாம் ஒரு வரிகள் போட்டு பாடுறாங்க. ரொம்ப அழகு. அது வெறும் வர்ணிப்பு வரிகளாக இல்லாமல் ரொம்ப பாசப்பெண்பான வரிகள். அந்த குழந்தையை வந்து ரொம்ப வீரமாக சொல்கிற மாதிரிலாம் வரிகள் வருது. செல்வமே என் ஜீவனே எல்லாம் பாடிட்டு, ஆடும் கொடிய நாகம் கூட அசைந்து வரும் வேளை உன் அழகு முகம் கண்டு கொண்டால் அன்பு கொண்டு பாடும், அன்பு கொண்டு மாறும். ஒரு பாம்பு கொத்த வந்தால் கூட உன் அழகு முகத்தை பார்த்தா அந்த பாம்பனோட குணமே மாறி அன்பாக மாறிடும். அந்த அளவுக்கு உன்னோட முகம் வந்து அத்தனை ஒரு பாசத்தை பொழியக்கூடிய, அன்பை பொழியக்கூடிய, அழகை பொழியக்கூடிய ஒரு முகமாக இருக்கிறதுன்னு அந்த அம்மா அந்த குழந்தைய பாடுறாங்க. ஆனால் அவங்க அப்பா அந்த குழந்தைய கொண்டுட்டு போயிட்டே இருப்பார். அப்படி ஒரு அந்த கதைகளெல்லாம் உட்பொதிந்து கவியரசர் கண்ணதாசன் எழுதின மாதிரி வந்திருக்கும் இது. திருப்பி அந்த வரிகளை ரிப்பீட் பண்ணி பாடுவாங்க. அப்புறம் தன்மான செல்வங்கள் வாழ்கின்ற பூமியில் வில்லேந்து வீரர்கள் போல மகனே நீ வந்தாய் மழலை சொல் தந்தாய் வேறென்ன வேண்டுமடா அப்படின்னு அந்த அம்மா பேசும்போது பாடும்போது ரொம்ப நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் தன்மான சிங்கங்கள் அதான் வீரமாக இருக்கணும் வீரமாக இருக்கணுன்ற மாதிரி அந்த வரிகள் போகும். வேற என்ன வேண்டுமடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பாடல். திருப்பி சிங்கார புன்னகை அந்த சாவித்திரி பாடின வரிகளை இப்போ எம்என் ராஜன் பாடுவாங்க. சிங்கார புன்னகை ரொம்ப அழுத்தி அழுத்தி பாடுவாங்க, நல்லாயிருக்கும். அந்த சங்கீத வீணையும் எதுக்கம்மா அப்படின்னு அவங்க பாடும்போது இப்போ சாவித்திரி வந்து மங்காத கண்களில் மையிட்டு பார்த்தாலே தங்கமும் வைரமும் எதுக்கம்மான்னு பாடிட்டு குழுவினர்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடிட்டு குழுவினர்லாம் ஆன்னு அந்த ஆலாபனை பாடுறது ரொம்ப அழகான ஒரு பாடல். 1957லேயே கவியரசர் இத்தனை விஷயங்களை உள்வைத்து எழுதக்கூடிய ஒரு தன்மை கொண்டவராகவும், அதற்கு இரண்டு வேறு குழந்தைகளுக்கு இரண்டு வேறு மெட்டுக்களில் மிக அழகான ஒரு கட்டமைப்பில் இசையமைச்சிருக்கிறாங்க எம்.எஸ். விஸ்வநாதன், கேடிஆர் அவர்களும் எம்.எஸ். ராஜேஸ்வரியும் பாலசரசும். அதேமாதிரி ரெண்டு இருவேறு குரல்கள், ஒரு மென்மையாகவும் ஒரு வீரமான குரலிலும் பாடியிருப்பாங்க. காட்சியும் அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப சிறந்த ஒரு பாடல். மகாதேவி என்ற படத்தில் சிங்கார புன்னகை பாடல் பாடுங்க, பாருங்க, கேளுங்க. நன்றி, வணக்கம்.